வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty seventh February post market போட்டு பார்த்தலாம். Market அப்சல்யூட்லி ரேஞ்ச் பவுண்ட்லேயே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது வாரம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, weekly expiry, Nifty expiry, bank Nifty expiry, fin Nifty, mid cap Nifty, இதனுடைய எக்ஸ்பிரிலாம் வீக்லி எக்ஸ்பிரியில் இருக்கும்போது நல்ல வயலண்ட் மூமெண்ட்ல இருந்துச்சு. ஆனால் இது எல்லாத்தையும் சேர்த்து மந்த்லி எக்ஸ்பிரி அப்படின்ட்டு ஒன்று கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஜனவரி எக்ஸ்பிரிலையும் வந்து எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லை, பிப்ரவரி எக்ஸ்பிரிலையும் எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லை. ஓகேங்களா? Market வந்து அப்சல்யூட்லி ரேஞ்சில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது இன்னைக்கு பொறுத்தவரையும் Nifty வந்து ஃபிளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் ஸ்டாக் வைஸ் வந்து பார்க்கும்போது கதற கதற அடிச்சிருக்கிறாங்க. மிட் அண்ட் ஸ்மால் கேப்லாம் இன்றைக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருந்திருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம Market வந்து இந்த இருபத்தொம்போது முப்பது வருஷத்துல இல்லாத ஒரு ரெக்கார்டு பண்ணியிருக்குது. அது என்ன ரெக்கார்டு அப்படின்னா, தொடர்ந்து அஞ்சு சீரீஸாவே வந்து நம்ம Market வந்து டவுன்ல க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் ரெக்கார்டு. இந்த இருபத்தொம்போது வருஷத்துல இல்லாத ஒரு ரெக்கார்டு பண்ணிருக்குது நம்ம இந்தியன் Market. இதுக்கு முன்னாடி எப்போ நடந்துச்சு அப்படின்னா nineteen ninety six July, August, September, October, November, இந்த அஞ்சு மாதம் அஞ்சு சீரீஸும் வந்து கண்டினியூவாக வந்து டவுனில் க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்க்கும்போது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த அஞ்சு மாதம் தொடர்ந்து நம்ம Market வந்து இறங்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த அஞ்சு மாதம் தான் தொடர்ந்து Market இறங்கிருக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை. அதுக்கு முன்னாடி அதாவது nineteen ninety four, nineteen ninety five இப்போ வந்து அந்த டைம்ல வந்து எட்டு மாதம் எட்டு மாதம் சீரீஸ் வந்து தொடர்ந்து இறங்கிருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னும் நான் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் நம்ம Market டவுன்லேயே போச்சு அப்படின்னா இந்திய Market வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு தொடர்ந்து இறங்குனா ஒரு சாதனை நிகழ்த்தும். அந்த சாதனையை நிகழ்த்தக்கூடாதுப்பா, இதெல்லாம் ஒரு மோசமான சாதனை. ஓகே, இப்போ போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு நாளைக்கு வந்து Friday Friday as usual Friday கிடையாது. நாளைக்கு வந்து மார்ச் சீரீஸோடைய வெரி ஃபர்ஸ்ட் டே. அதனால் லாஸ்ட் சீரீஸ் எப்படி இருந்துச்சு, இந்த சீரீஸு ஓப்பனிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தரலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி Arjun Pangu Market இந்த யூடியூப் சேனலை இதுவரையும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு support. Right, post market போட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை நம்ம பார்க்கணும். அதாவது நாம் வந்து Share Market டில் இருக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் நாம் நம்பணும். இதை நம்பினா தான் நமக்கு அடுத்த வேளை சோறு அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இப்போ சம் பாயிண்ட் நான் சொல்கிறேன், இது எதுக்காக இம்பேக்ட் ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், StockMarket இறங்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? எதனால StockMarket இறங்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ட்ரேட் வார் நடந்துட்டு இருக்குது, அதாவது டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால வந்து StockMarket இறங்குது. இது வந்து ஓகே, ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது பாயிண்ட், யூஎஸ் டாலரும் வந்து இறங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நூற்றி பத்து போச்சு, இப்போ வந்து நியர்லி நூற்றி ஆறு அரௌண்டில் இருக்குது. இது எதனால அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரேட் வாரு முடிஞ்சிருச்சு, Market இனிமேல் ஏற ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறனால டாலர் இண்டெக்ஸு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? First reason trade war start ஆயிடுச்சு, அதனால Market இறங்குது. ரெண்டாவது ரீசன் ட்ரேட் வாரு முடிஞ்சிருச்சு, Market இனி ஏற ஆரம்பிச்சிருங்கனால டாலர் இண்டெக்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. கிரிப்டோ கரன்சி எல்லாம் இறங்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Market பியாரிஸ் Market டுக்கு வந்துருச்சு, குளோபல் Market எல்லாம், அதனால வந்து கிரிப்டோ கரன்சி இறங்குது. இப்போ வந்து பிட்காயின் வந்து ஒரு லட்சம் டாலருக்கு மேலே போச்சு, இப்போ வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரமோ தொண்ணூறாயிரம் டாலரா என்னமோ இருக்குது. ஸோ குளோபல் Market எல்லாம் வந்து பியாரிஸ் ட்ரெண்டுக்கு போயிடுச்சு, அதனால கிரிப்டோ கரன்சி இறங்கிட்டு இருக்குது. ஃபோர்த் பாயிண்ட், ட்ரெஸரி ஈல்டு, அதாவது பாண்டு ஈல்டு வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆமாம் பாண்டு ஈல்டு குறையுது, ரேட் வந்து அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுனால பாண்டு ஈல்டு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து ஃபிஃப்த் பாயிண்டா வந்து ஆயில் பிரைஸ் இறங்கிட்டு இருக்குது. பிரெண்ட் குரூட்லாம் seventy two to seventy three டாலருக்கு வந்துருச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆமாம் நான் குளோபல் Market எல்லாமே வந்து ரெசஷனுக்கு போக போகுது, அதாவது மந்த நிலைக்கு போக போகுது, அதனால வந்து பிரெண்ட் குரூட் வந்து டவுன் ஆயிட்டு இருக்குது அப்படின்ட்டு நாம நம்பணும். ஓகே, கோல்டு வந்து இப்போ ரீசெண்டாக வந்த ஹைலேருந்து நல்லாவே இறங்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆமாம் Share Market லாம் ஏற போகுது, அதனால வந்து கோல்டு வந்து இறங்கிட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரீசன், இதெல்லாம் நம்ம நம்பினா தான் நம்ம வந்து Share Market டில் சஸ்டெயின் பண்ண முடியும். ஓகேங்களா? இல்லை இது நாம் மாற்றி இது ஏன், இது எப்படி, இது எதுக்கு அப்படின்னு கொஷின் மார்க் நம்ம போட்டோம் அப்படின்னா நாம் வந்து Share Market டுக்கு லாய்க்கு இல்லாத ஆள். ஓகேங்களா? ஸோ ShareMarket கூட நம்ம வந்து ட்ராவல் ஆகணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம நம்பி தான் ஆகணும். ஓகேங்களா? கலகலப்பு படத்தை சந்தானம் ஒரு டைலாக் சொல்லுவோம் அப்படி, இப்போ நம்பினா தான் உனக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லும்போது ஆ நம்ம நம்புறேன் அப்படின்னு விமல் சொல்லுவோம் அப்படி, அது மாதிரி இது. ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து நம்ம வந்து போஸ்ட் மார்க்கெட் போட்டு போயிடலாம். யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து அதாவது day before yesterday positive bias, yesterday வந்து மிக்ஸ்டு ரிட்டர்னில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அது டவ் வந்து பாயிண்ட் ஃபோர் த்ரீ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index point two six percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. S and P five hundred almost ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பாண்டு ஈல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் டூ செவனுக்கு வந்துருச்சு. நல்லாவே பாண்டு ஈல்டு இறங்கிட்டு இருக்குது. ஃபோர் பாயிண்ட் சிக்ஸுக்கு போனது இப்போ ஃபோர் பாயிண்ட் டூ செவனுக்கே வந்துருச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி dollar index one hundred six point five அரௌண்டில் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து நல்லா தான் இருக்குது. Market ஏறுற மாதிரி தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, டெய்லியுமே Market இறங்கிட்டு தான் இருக்குது.
க்ரூடும் வந்து செவன்டி த்ரீ டாலர் பெர் பேரலுக்கு வந்துருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி ஆஃப் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஹேங்செங் இண்டெக்ஸ் ஆஃப் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃபிளாட்டாக ஃபிளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம gift Nifty U S market day before yesterday கொஞ்சம் க்ரீனுக்கு போகும்போது நூறு பாயிண்ட் க்ரீனில் இருந்துச்சு. நேற்று வந்து யூஎஸ் Market மிக்ஸ் ரிட்டர்னில் இருக்கும்போது ஐம்பது பாயிண்ட் வந்துச்சு. இன்னைக்கு மார்னிங் வந்து பார்க்கும்போது ஃப்ளாட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதாவது கிஃப்ட் Nifty வந்து இந்த ரெண்டு நாளாக வந்து கால் ஆப்ஷன் வாங்கினவங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியை கொடுத்தாங்க. இன்னைக்கு காலையில் வந்து பார்க்கும்போது கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வாங்கணும் ரெண்டு பேத்துக்குமே வந்து எனர்ஜியை வந்து காலி பண்ணி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேணா ஃப்ளாட்டாக இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஓகே, இன்னைக்கு வந்து Nifty வந்து ஃப்ளாட்டாகவே தான் ஓப்பன் ஆச்சு. அப்சல்யூட்லி ஃப்ளாட்டாகவே தான் ஓப்பன் ஆச்சு. Twenty two thousand five hundred seventy around open ஆகிட்டு twenty two thousand five hundred thirty fifty so ஒரு அப்சல்யூட்லி ரேஞ்சில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு Sensex பத்து பாயிண்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty ரெண்டரை பாயிண்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதாவது twenty two thousand five hundred forty ஃபைவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்னிங்கே தெரிஞ்சிருச்சு, ஒரு நைன் தேர்ட்டிக்கே தெரிஞ்சிருச்சு. நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ப்ரீமியம் வந்து ஃபுல்லாக எரோட் ஆகிட்டு இருந்துச்சு. ஓகே, Market இன்னைக்கு ரேஞ்சில் தான் இருக்க போகுது அப்படின்னு நினைச்சோம். அதே மாதிரி தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து பேங்க் அண்ட் மெட்டல் இந்த ரெண்டு இண்டெக்ஸை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. One percent to two percent. Mid and small cap, அதாவது மெயினாக வந்து ஸ்மால் கேப் டூ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. மிட் கேப் ஒன் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் இன்னைக்கு த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்துருக்குது. வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் எல்லாம் டவுன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா Market எப்பவுமே ஏறுங்க. அதுதான் வந்து நாம பார்த்தது. ஆனால் இன்னைக்கு வந்து வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் இறங்கிட்டு இருக்குது, Market டும் இறங்குது. இது எங்கே போய் முடியுமோ தெரியல. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து post market report. Some news எல்லாம் உங்ககிட்ட நான் Share பண்ணிட்டேன். இன்னும் சம் நியூஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, பஜாஜ் ஆட்டோ வந்து எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்குது. அதுக்கடுத்து வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட், இவங்க வந்து வயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ் பிஸ்னஸில் உள்ள என்ட்ராகிறாங்க. இது அவங்க என்ட்ராகணும்னு ஒரு நியூஸ் கொடுத்தது தான். இன்னைக்கு வந்து ஒயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ் Stocks எல்லாமே டவுன் ஆகிருக்குது. அதாவது பாலிப்ளெக்ஸு, ஹேவல்ஸு, ஃபினோலெக்ஸு, கேஇஐ இண்டஸ்ட்ரீஸ், ஆர்ஆர் கேபிள், இது எல்லாமே வந்து மோர் தென் டென் பர்சன்ட். அது பாலிப்ளெக்ஸ்லாம் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. இவங்க வந்து two hundred million U S dollar வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறதா சொல்லியிருக்கிறாங்க அல்ட்ராடெக் சிமெண்ட். ஆனால் இன்னைக்கு இந்த ஸ்டாக்ல டவுன் ஆச்சு இல்லை, இதனுடைய Market கேபிட்டலைசேஷன் எவ்வளோ எரோட் ஆயிருக்குது அப்படின்னா three six three point six billion U S dollar வந்து டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி ஃபோன்பே வந்து இப்போ ரீஸ் நெக்ஸ்ட் மந்த்தில் அவங்க வந்து ஐபிஓ வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்துருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் பொறுத்தவரையும் இன்னைக்கு Friday evening seven o'clock யூஎஸ்ஏலேருந்து core P C E data, personal spending data, personal income டேட்டாலாம் வரப்போகுது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future one hundred twenty points வந்து ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் மார்க்கெட்டும் வந்து மிக்ஸ்டு ட்ரெண்டில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிக்ஸ் தேர்ட்டிக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். எஃப்ஐஸ் டேட்டா இல்லை டுவெண்ட்டி ஃபிஃப்த்து பிப்ரவரி தான் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. ஆஸ் யூஸ்வல் இன்றைக்கி வந்து அவங்க செல்லிங்கில் தான் இருக்க போகிறாங்க. அது என்ன என்ன பண்ண போகிறாங்க, பையா பண்ண போகிறாங்க. எஃப்ஐஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷன் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து நியூ சீரீஸ் ஸ்டார்ட் ஆகிறதுனால பொசிஷன் வந்து ஸ்கொயர்டாக பண்ணிக்கிறாங்களா, இல்லை அதிகமாக ஆட் பண்ணிக்கிறாங்களா, இல்லை அந்த எயிட்டி த்ரீ பர்சன்ட் ஷார்ட்லேயே மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். ஓகே, இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பிப்ரவரி சீரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆனது twenty three thousand two hundred fifty அரௌண்டில் வந்து ஓப்பன் ஆச்சு. அங்கேருந்து twenty three thousand eight hundred போச்சு. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏறிச்சு ஃபஸ்ட்டு ஃபோர் டு ஃபைவ் செஷனில். அதாவது பிப்ரவரி சீரீஸோடைய வெரி ஃபஸ்ட் டேலேருந்து நெக்ஸ்ட்டு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் வந்து Market ஏறிட்டு இருந்துச்சு, ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் வந்து வச்சு செஞ்சாங்க. இப்போ மார்ச் சீரீஸ் யூஸ்வலாகவே வந்து ஒவ்வொரு சீரீஸும் வந்து வெரி ஃபர்ஸ்ட் டே வந்து Market வந்து ஏறி ஏறுது, கொஞ்சம் ஏறிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் சஸ்டைன் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் இறங்குது. இப்போ மார்ச் மாதம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand five hundred வந்து சப்போர்ட்டு. அதுக்கு கீழே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரையும் நெக்ஸ்ட் சப்போர்ட் இருக்குது. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் ஒரு வேளை இங்கேருந்து ஏறிச்சு அப்படின்னா twenty two thousand eight hundred, அதுக்கப்புறமா வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது Nifty யை பொறுத்தவரையும் நம்ம வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ Nifty யை பொறுத்தவரையும் நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் resistance twenty two thousand five sorry twenty two thousand six hundred and thirty. Twenty two thousand six hundred தேர்ட்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா immediate resistance twenty two thousand six hundred seventy five. அதுக்கு மேலே போனால் twenty two thousand eight hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand five hundred. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே வந்துச்சுன்னா மறுபடியும் வந்து செல்லிங் ப்ரெஷர் வரும். ஓகேங்களா? So twenty two thousand six ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வரையும் வாட்ச் பண்ணிக்காங்க. இதுக்கு மேலே போச்சு அப்படின்னா next one hundred fifty points ஏறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Twenty two thousand eight hundred. Twenty two five hundred கீழே இறங்குச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது forty nine thousand forty nine thousand தான் ரெசிஸ்டன்ஸு. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா forty nine thousand four hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது forty eight thousand five hundred, அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா forty eight thousand three hundred. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.